ஜனவரி மூன்று வெனிசுலா மீது அமெரிக்கா பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாகவும் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைபிடித்ததாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இதுகுறித்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பேராசிரியர் பாலாஜி நமது நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வெனிசுலா அதிபரை அமெரிக்க அதிபர் அமெரிக்கா வந்து எதற்காக கைது செய்தார்கள்? அதற்கு காங்கிரஸோடைய சப்போர்ட் அவங்களுக்கு இருந்ததா, இல்லை அவங்க கட்சிக்குள்ளேயே அவங்களுக்கு சப்போர்ட் இருந்ததா? இப்போ இதற்கு இந்தியாவும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டனம் தெரிவிக்கின்றது. கண்டனம் எதற்காக தெரிவிக்கிறது என்றால், அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா international law, international organisation, international organisation, law of international institutions போன்ற இவற்றையெல்லாம் ப்ரொபகேட் பண்ணுற நாடே அதை வந்து மீறும்போது மிற்ற அத்தாரிட்டேரியன் கண்ட்ரிஸ் இதை மீறும். India போன்ற நாடுகள், India போன்ற democratic countries which are fighting against authoritarian countries, Pakistan, China போன்ற நாடுகளை ஃபைட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய லீகாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைவதற்கு சான்சஸ் உண்டு. கண்டிப்பாக ட்ரேடர்ஸ் அவர்கள் வெனிசுலாவின் மீது எதற்காக என்றால், வெனிசுலாவில் இருக்கும் ஆயில் போன்ற ஆயிலில் தான் அவங்களுக்கு பிரச்சனை. அந்த ஆயிலில் வந்து அந்த பிரசிடென்ட் இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிராக இதை இந்த செயல்களை செய்திருக்கார்கள் என்பது சந்தேகமில்லை. இதற்கு வந்து தனிப்பட்ட அங்கே இருக்கும் பணக்காரர்கள், அமெரிக்காவில் இருக்கும் பணக்காரர்கள் வெனிசுலாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவர்களுக்கு எதிராக செய்வது தவறான ஒரு செயலாக தெரிகிறது.